karupasami மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karupasami உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து சத்தியம் கொடுப்பதாக வாக்கு கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு திண்டுக்கல் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்னோர்களில் இறந்து போன ஒரு ஆன்மா ஒன்று உன்னுடைய குடும்பத்தில் தெய்வமாக இருக்குது. அதே போல் உன் எல்லைக்கு போகிற வழியில் காளி என்னும் ஒரு தேவதையும் ஒரு சிவாலயமும் 4 கிலோமீட்டருக்கு உட்பட இருக்குது. சரிண்ணா? நான் கருப்பசாமியும் அந்த எல்லையில் முதல் தெய்வமாக இருப்பேன். 3 ஆண்டு காலங்களாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் கடனும் நஷ்டமும் இருந்துக்கிட்டு இருக்கு வீட்டில் இருக்கா? மனைவியினுடைய ஆரோக்கியமும் மனநிலைகளும் அடிக்கடி சரியில்லாமல் நிம்மதி குறைவுகளான சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ சமீபமாக உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றியும் படிப்பை பற்றியும் நீ கவலைப்பட்டு மனம் உணர்ந்து இருக்கிறாய். இடமாற்றம் தேவைப்படுமா அல்லது இருக்கிற வீடே சரியானதா என்ற ஒரு குழப்ப நிலை உன் உள்ளத்தில் உண்டு. அதனால் இந்த கடனை தீர்த்து புண்ணியமாக வாழ வச்சு தரேன். வேற என்னடா வேணும்?
பிள்ளைகள் நல்லா இருந்தால்.
இந்தா ஐஸ்வர்யமாக உன் பிள்ளைகள் படிக்கும், அரசாங்க உத்தியோகத்துக்கு போகும், நல்லா ஓடு, சாப்பிட்டு போ. அதே திண்டுக்கல் எல்லை காசு வேணுமா? நல்லா இருடா. அதே திண்டுக்கல் எல்லை. ஆமாம் ஆமாம், அப்படியா? வீடு சொத்து சம்மந்தமாக கேள்வி கேட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓரமாக சென்று ஒதுங்கிய இடத்துல ஒரு முனீஸ்வரம் பார்வை இருக்குது. சரியானா? மாகாளி அம்மன் ஒரு தெய்வம் அந்த எல்லையில் வருது, மாரியம்மன் வாரான். இப்போ 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய இடம் வீடு சம்பந்தமான விஷயத்துக்கு மாந்திரிகம் செய்வினைகள் காரணமாகும். அதனால் ஒரு பக்கத்து கால் வலியும் யூரின் போகும்பொழுது வேதனையும் எடுத்துருச்சு. முதல் முதல் கடவுளாகிய எம்பெருமான் விநாயகப் பெருமான் எங்கப்பா இருக்கிறார்? விநாயகர் எங்கே இருக்கார்? பிள்ளையார். அவருடைய வேலை சத்தத்தை நான் கேட்டேன். 3 நாள் அவர்களுக்கு தீபம் பெற்றுங்க, சரியா? இப்போ இந்த செய்வனை கோளாறுகளை நீக்கி நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு விடையை உங்கள் பக்கம் நீதியாக உணர்த்தி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா, வரலாம், பக்கத்தில் வா. எட்டி இருந்தால் தரமாட்டேன், பக்கத்தில் வா. இந்தா ஜெயிச்சு காடா, ஆனந்தமாரு வா மகளே, செல்வமாறு செல்வமாறு, ஓடு ஓடு. karupasami என் பேரை புத்தியை மாற்ற முடியுமா? ஹலோ ஹலோ சுகமா, ஆமா நீங்க நலமா, காலையில் நான் வரட்டுமா, கனி மருந்து தரட்டுமா, மருந்து தந்தா போதுமா, மயக்கம் என்ன தீருமா. இன்னொரு தரம் தீர்த்து வைப்பேன் நானம்மா, உன் பேரை நான் பார்த்தேன். அடிக்கடி ஒரு பிள்ளைக்கு ஹலோ ஹலோ ஹலோன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். போனை கீழே வைக்க மாட்டேங்கான். காதெல்லாம் சுட்டு ஒரு இடத்துல கருப்பே விழுந்துருச்சு பேலுக்கு. பார்த்து வந்தேன், காலில் வந்துட்டு வா. அது என்ன சூடுறான்னு கேட்டேன். காதல் சூடு தாத்தா அப்படின்னா. என்ன சூடு? அவன் அந்த பிள்ளையை கட்டிக்கிடணும்னு முடிவுக்கு வந்துட்டான். அதனால் அவளை நம்ம ஏற்றுக்கிட்டா என்ன? வேண்டாம்ங்கிறியா? அப்போ அவனை அந்த பழக்கத்துலேருந்து விடுதியை கொண்டு வந்துட்டா போதுமா? போதுமா? காலில் வந்துட்டுவான். என்ன செய்வான்? வெளியே கொண்டு வருமா? அங்கேயே இருக்கட்டுமா? இன்னொரு 3 மாதம் போய் அங்கே இருந்து வரட்டும். காதல் வியாதி பொல்லாதது, அது கண்ணும் கருத்தும் இல்லாதது. பக்கத்தில் வாக்கா. அதனால் உனக்கு பணத்தை வாங்கி தரேன். நகை நட்டுக்கு சட்டம் உதவி செய்யும், நானும் உதவி செய்கிறேன். உன் பேரனை திருத்தி வீடு கொண்டு வந்து சேர்க்கேன், நல்லா இருப்போம். இந்த காசு பணத்தோட இது. கருப்பசாமிக்கு திருப்பூர் அடுத்த உத்தரவு 3 மாதம் ஆயிரும். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். திருப்பூர் நீதிமன்றத்தில் தொடர்புடையது யார்? நீதிமன்றத்தில் எதுவும் கேஸ் இருக்காப்பா? டாக்குமெண்ட் சம்மந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கேப்பையில் தேன் வெடிதுன்னு சொன்னால் நம்ம போய் பிடிச்சி தும்புமா? திங்க மாட்டோம். யார் சொல்லையோ கேட்டு தேவையில்லாமல் பத்திரத்தையும் பணத்தையும் கொடுத்துட்டியே, இப்போ கோபாலம் போட்டு போயிட்டான், எங்கேருந்து வாங்குவ? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? கால் வந்துட்டுவா, பக்கத்தில் வந்து உட்காரு. உன் பத்திரத்தை ஒன்றை மாதிரி கையெழுத்து போட்டு இன்னொருத்தர் அடமானம் வச்சு ரூபா வாங்கிட்டேனே, நான் என்ன செய்யப்போம்? எப்படியோ உனக்கு நான் பத்திரத்தை மீட்டி தரேன், உன் பணம் வராது. பத்திரம் வேணுமா பணம் வேணுமா?
பத்திரமும் வேணும், நகையும் கொடுத்துருக்குறேங்க சாமி.
பத்திரத்தை வாங்கி தரேன், நகையை பின்னால் பார்ப்போம். கண்ணை முடிக்கா. தை மாதத்துக்குள் கூட அவனை உன் கண்ணெதிரே கொண்டு வந்து நிப்பாட்டுவேன். 2 பேரும் வச்சு பேசி வாங்கி தரேன். இந்த அப்படி கருப்பசாமிக்கு திருப்பூர் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சந்தனமாரி தடமாறி தையல் நல்ல முப்பிடாதி. 1 2 3 4 5 6 7 8 9. கருப்பராயன். கருப்பராயன் சாமி எங்கே இருக்காரு? உங்களுக்கு கும்பிடுற தெய்வமா அது?
ஆமாங்க.
அதான் வந்து நிற்காரே, அதான் கேட்டேன். கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு. கல்யாண விஷயத்தை நான் போய் பார்த்தேன். சொந்த பந்தங்களெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு முடிவுக்கு வந்தாச்சு. உன் வழியில் உள்ள சொந்தமும் ஒட்டாது.
பெரிய இவ சின்னவனுக்கு பெரியவனுக்கு முதல்ல முடிச்சுட்டாங்க.
எனக்கு நான் அந்த விவரத்தை சொல்லுகிறேன். நான் கல்யாண விஷயத்துக்கு பேசுகிறேன். சொந்த பந்தம் ஒத்து வராது. அதனால் தை மாதம் 22ஆம் தேதிக்கு மேல் பெண் இதுதான் என்று நிர்ணயம் பண்ணி தரேன். கல்யாணத்தை முடிச்சிருவோம். இப்போ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் போட்ட பணம் வராத மனக்குறை இருக்குது. அதில் பல லட்சங்கள் ஓடிட்ட இடமாக இருக்கிறது. வண்டி வாகனங்கள் பிரயோஜனம் இல்லாமல் கிடக்கு. அதனால் இதுக்கு இடமாற்றமா வேறு எதுவும் தடங்கள் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. அதனால் இந்த தடங்களை நீக்கி தொழிலை நல்லாக்கி தரேன். ஒரு இடம் ஒன்று விற்கிறதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் கரெக்டாக ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்கீங்க.
அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தா எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது தடங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது, ஸ்பீட் பண்ண முடியலை. இன்னும் வரேன் அண்ணா வரணும்னு இழுத்து கிடக்கான். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். கொஞ்சம் புரோக்கர் ஃபீஸ் எது வாங்கினாங்களே கேட்பான், கொடுத்துடாதீங்க, நடக்காது. அதனால் ஒரு வழக்கறிஞர் மூலமாக உங்களுக்கு அதை வேலை பேசி விற்று தரேன். சரியா? இந்தா ஜெயிக்கிறேன். இன்னைக்கு உத்தரவு இவ்வளோதான், 1000 கேள்வி கேட்கக்கூடாது. இந்தா முடிச்சு தரேன். சந்தோஷமா இருக்கா தம்பி? பணம் வேணும்ல உனக்கு? இருந்து பார்த்துப்பா, ஓடு. கர்மதாவிக்கு அதே திருப்பூர் இல்லை மச்சான் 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 உட்காருங்கண்ணே. என் இடத்துக்கும் என் பொண்ணு பொருளுக்கும் என் மச்சான் காரணமா மச்சினம் காரணமாடா? உன் மச்சான் காரணமாடா? உன் மச்சான் தானே காரணம். ஏன் என்ன முந்திர உனக்கு மச்சான் இருக்கானா? பிரச்சனை பண்ணியிருக்கானா? அவர் இல்லை, அவருடைய இடம் உனக்கு உரிமையாக இருக்குது. ஆனால் இவனுக்கு பிரச்சனை பண்ணதை நான் சொல்லுவேன். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொந்த வீடு மனைகளில் இருக்க முடியாத அளவுக்கு மந்திர தந்திரத்தால் பிரச்சனையும், நீதிமன்றத்துக்கு சென்று வெற்றியடைந்த பின்பும் அனுபவிக்க முடியாத சோதனையும் உனக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை நீக்கி உனக்கு என்னடா செய்யணுப்போ?
என்ற மண்ணில் கொண்டு போய் என்னை உட்கார வைக்கணும்.
உன் இடத்துல உன்னை ஸ்தானமாக உட்கார வைக்கேன். என்னை தொடர்ந்து பிடிச்சிக்கா, அதை உரிமையாக்கி தரேன், எதிர்ப்பில்லாமல் ஆக்கி தரேன்.
பிடிச்சிட்டே இருக்கிறேன், பிடிச்சிட்டே.
அப்படி நல்லா இருக்கும். அதே திருப்பூர் எல்லை டாக்குமெண்ட் பலிக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். ஒரு டாக்குமெண்ட் வேறு யார்ட்டும் லாக் ஆகிருக்கா? யார்கிட்ட இருக்குது?
பத்திரம் எல்லாம் எங்ககிட்ட தான் இருக்கு. ஆனா பேரெல்லாம் அவங்க பேர்ல இருக்கு.
அதான் லாக் ஆகிருக்கு. யாருடைய பேர் அது? எப்படி மாறுச்சு?
அக்கா பேரு, அக்கா வீட்டுக்காரர் பேரு.
இப்போ அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு நான் கரெக்டாக எழுதி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? ஆனால் ஒருத்தர் சம்மதிக்காரு, இன்னொருத்தர் வந்து சரியில்லையே மனநிலை, பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணால் போதுமா? கால் வந்துட்டுவாங்க. கொஞ்சம் இடங்களில் பணங்களையும் கொடுத்து நஷ்டமாயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்டை நான் திருப்பி உங்களுக்கு வேதனை இல்லாமல் வெற்றி பெற வச்சு தரேன். இந்தா மகனே, பக்கத்தில்
இந்த செவ்வாய்க்கிழமை எழுதலாங்க.
எழுதிக்காங்க, கூட வாரேன், குழப்பம் இல்லாமல் நடத்தி தரேன்.
இவங்க மாத்திரை சாப்பிட்றது மட்டும்.
அடுத்த உத்தரவு அதை பற்றி பேசுவோம். இந்த காசு பணத்தை வச்சுக்கா, கண் குளிர வாழ்ந்துக்கா, நல்லாரு.
செவ்வாய்க்கிழமை.
திருவண்ணாமலைக்கு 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 இந்த முறையாவது நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு பேருவனா போக மாட்டானான்னு 2 பேரும் கேட்க வந்திருக்காங்க. வாங்கடா, ஏ பேராண்டிகளா வாங்கடா, நல்லா இருக்குங்களா? 2 பேரில் ஒருத்தருக்கு செலக்ஷன் ஆயிரம் வேலை கிடைக்கும். அதுலேருந்து 6 மாதம் கழித்து இன்னொரு பையனை வேலைக்கு போக வைக்கேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ, நல்லா இரு மகனே. உனக்கும் அந்த நிலையை தாரேன், வெற்றி அடைந்து வருவேன். 3 மாதம் பொறுமையாக இருந்துக்கா, அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் நிர்வாகி தாரேன், நல்லா இருக்கும். அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு ஜெயிச்சுடா. அதே திருவண்ணாமலை தன்னுடைய இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. என்னப்பா இடம்? விவசாய இடமா? கால் ஒன்று வரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்கள் வீட்டு எல்லையிலிருந்து வடக்க போக போனோம்னா ஒரு தெரு முனை வருது. அந்த முனை பக்கத்தில் ஒரு முனீஸ்வர சாமி இருக்கார். சரிதானா? அதே மாதிரி கன்னியம்மன் அப்படின்னு ஒரு தேவதை வருது. எங்கே இருக்கு?
அது இல்லைங்க.
முத்துமாரியம்மன், கன்னியம்மன் ஒரு தேவதை வருது, பச்சையம்மன் ஒரு தெய்வம் வருது. சரிதானா? அவசியம் இல்லாமல் 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உங்களுடைய இடம் சம்பந்தமான விஷயத்தில் ஒருவர் தலையிட்டு மனவேதனைகளை உருவாக்கி வழக்கு விசாரணை போன்ற துன்பங்களை உங்களுக்கு கொடுத்து துயரப்படுத்தி விட்டார்கள். இப்பொழுது இதை ஜெயித்து உங்களுக்கு சரி பண்ணி தந்தா போதுமில்ல, வித்துருவோம். நீ உட்கார, நீ கால் வந்துட்டு வாப்பா.
25 லட்சம் கடன் மாட்டி.
அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லையா. உட்கார, என்ன மாற என்ன மாற. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஒரு இடத்துக்கு வரக்கூடிய மாசி மாதத்துக்கு உட்பட அட்வான்ஸ் வாங்கி தரேன். பாக்கி 2 இடத்தையும் இந்த 6 மாதத்தில் நடத்தி தந்துடுறேன். டாக்குமெண்ட்டில் வில்லங்க இல்லாமல் அடைச்சி அதையும் சேர்த்து வாங்குறது மாதிரி வழிவகுக்கிறேன். பக்கத்தில் வாமா, இந்தா கருப்பசாமி, இப்படி இந்தா ஜெயிச்சு வா மகளே, விழுந்துடாத, வெற்றியோடு இருப்பாய் போ. கருப்பசாமிக்கு
அரோகரா. வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
ரோகரா ரோகரா. புளியரை வழிகாட்டு மாளிகைப்பறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
யாருக்குமா இது? யாருக்கு? ஓ சரி, ஓ சரி, ஓ சரி.
வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நீங்க இதை சாமி கும்பிட்டுட்டு கட்டிக்கோங்க.
ஆட்டம் அங்கே பாருல, இல்லை அங்கே பாருல. கருப்பசாமிக்கு
அரோகரா.
கருப்பசாமிக்கு. திருவண்ணாமலை தன் மகனின் வாழ்வை பற்றி கேட்க வந்த பெண்ணடியாள் பையனுக்கு என்ன செய்யணும் இப்போ? பெண்ணெல்லாம் பார்த்தாச்சு, பெண்ணெல்லாம் பார்த்தாச்சு. அவன் இஷ்டப்படி தான் அது நடக்கும். நீ ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை வாங்கி தர சொல்லி நான் வாங்கி தரேன். ஏம்னா அவங்க ரெண்டும் நல்ல பிள்ளைங்கி பழகிக்கிட்டாங்க. இனிமே அதை பிரிக்கிறது கஷ்டம். வாழ வேண்டிய காலத்தை பார்த்து நல்லாக்க வேண்டியதான் நம்ம பிள்ளைகளை மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கிடுவோம். சரிதானா? பக்கத்தில் வா. வேலையை இந்த வருஷத்தில் வாங்கி தரேன். ஒரு பொருளை விற்கணுங்கிறிய, அதுக்கு அட்வான்ஸை வாங்கி தரேன். வந்து என்னையை பார்த்துக்கோ, சந்தோஷமாக இருந்துக்கோ, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை உடல்நிலை சம்பந்தமாக. அப்படியா கருப்பசாமி பார்க்க சொல்லணுமா? ஓஹோ. யூராலஜி சம்பந்தமாக, நரம்பியல் சம்பந்தமாக டெஸ்ட் பண்ணானா அவன் வீட்டுக்காரரே?
பண்ணா சாமி, அதெல்லாம் இல்லை, தொடையில ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
யூராலஜி சம்பந்தமாக அவனுக்கு பிணி இருக்குது, நீர் உப்புச்சத்து போன்ற பாதிப்பு இருக்குது. இப்போ இந்த உடல்நிலையை நல்லாக்கி தரேன். உங்களுக்கு கிரகங்கள் சரியில்லாத நிலைகளால் தொட்டது தொடங்காமல் முடக்கி கிடக்கு. இதிலிருந்து விடுதலையாக்கி தந்தால் போதுங்களா? கடன்களால் கொஞ்சம் மன உபாதை அடைஞ்சிருக்கிய. கால் வந்துட்டு வா. அடமானம் வச்ச பொருளை திருப்ப முடியாத துயரம் இருக்குது, மாற்றி தாரேன் போ. நீல மயில் மீது முருகப்பெருமான் வரார, அவர்கிட்ட எதுவும் சொல்லியிருக்கியா?
அவர் தான் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும்.
என்ன வேண்டுதலை சொன்னேன்? ம் இந்தா அப்படி வச்சுட்டு அவருக்கு என்ன செய்வியா?
குடும்ப கடன் பிரச்சனை என்னால் முடிஞ்சது
ஒரு வேலை எடுத்து வை, உன் வினைகள் தீரும், வெற்றி அடைவாய். போ.
கடன்.
இந்தா காசு தந்துட்டு கடந்து இருந்தாச்சு, ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. திருநெல்வேலி சீமையிலே தில்லையிலே திகழும் கனக சபாபதியின் கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. திருநெல்வேலி தன்னுடைய மகனின் படிப்பை பற்றி கேட்டு வந்தது யார்? இந்தியாவில் எழுதக்கூடிய எக்ஸாமில் உன் பையனை பாஸ் ஆக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? இந்த வருஷத்தில் அவனுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்துருவோம். காலில் வந்துட்டு வா. அவனுக்கு கொஞ்சம் லாங்குவேஜஸ் ப்ராப்ளம் இருக்குது, சரியா? அதை சரியாக்கிறோம். டியூஷன் போய் அடித்து கொண்டுருவோம், சரியாக்கிடுவோம். இந்த வருஷமே வெற்றியாக்கி தரேன். போ.
கணவருக்கு ரிட்டையர்மெண்ட்.
அந்த பணம் வர்றதுக்கு 6 மாதம் ஆகும். ஏஜி ஆஃபீஸில் அந்த ஃபைலெல்லாம் அவங்க தொடவே இல்லை. இந்த மாதம் எடுப்பாங்க, அப்படி அடித்து தரேன். போ. கருப்பசாமிக்கு அதே திருநெல்வேலி எல்லை வேலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 10 ஆண்டுகளாக உழைச்ச முதல் எல்லாமே வேதனையோடு நஷ்டமாகி வீதியில் போயிடுது. அதனால் இதுவரை உழைச்சதெல்லாம் போனாலும் இனிமேலாவது எனக்கு ஒரு உருப்படியான ஒரு தொழிலை தந்து வாழ வைக்கணும் கருப்பசாமி அப்படின்னு நீங்கள் கேட்டு வந்திருக்கீங்க. கிரகம் சரியில்லைன்னு சொல்லி இடமாற்றம் வேணும்னு சொல்லி இப்போ இடம் மாறி இருக்கிய, உண்மையா? அதனால் ஆ ஆ ஆ டிசம்பர் 21க்கு மேலே உனக்கு தொழில் ஆரம்பிப்போம். 2000 டிசம்பர்லேருந்து 2025 6வது மாதத்துக்கு உட்பட உனக்கு வேலை கிடைக்கும். மொத மாத சம்பளம் என் கோயிலுக்கு தர்மத்துக்கு கொடுத்துரு, வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சுக்கா. நீ ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கா வீட்டில் அசத்து போ. அந்த பணத்துக்கு நான் கேரண்டி இடாது, வேலைக்கு நான் கேரண்டி போ. அதே நெல்லை தன்னுடைய பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. ராஜகோபால சுவாமின்னு ஒரு கோயில் வருது, அது எங்கே இருக்குது?
பாளையங்கோட்டை
இருக்குது. நீங்கள் அங்கே போவீங்களா? அது நல்ல பெரிய கோயிலா?
பெரிய
அப்படியா? நல்ல வைதிக முறைப்படி உள்ள கோயில் போருக்கு இல்லையா? காலில் வந்துட்டாங்க, காலில் வந்துட்டாங்க. உட்காரலாம். மகனுக்கு என்ன வேண்டும்?
ஆண் குழந்தை.
கொஞ்சம் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என்ன இவங்களுக்கு சம்மந்தமான அந்த சாமி? கேட்டு பார்ப்போம், இருக்கா? கேட்டு பார்ப்போம். உங்கள் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், சொல்ல மாட்டோம்னு ஒரு சாமி வராரா, ஒரு மாடசாமி. அவருக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
எங்கள் குலதெய்வத்தில் இருக்கார் சொல்ல மாட்டேன்.
இருக்காரா? கால் வந்துட்டாங்க. வெற்றி வேல் அது வீரவேல். முருகா என்னப்பா? உன்னுடைய மகன் போய் திருச்செந்தூரில் வாக்கு கொடுத்து வந்திருக்கான். முருகா, எனக்கு உன்னை போல ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா உன் பேர் 1008 திருநாமத்தில் ஒரு பேரை நான் வைப்பேன், சரவணன் வைப்பேன்னு சொல்லியிருக்கான். அதே பேரை நான் கொடுக்குறேன்டா.
வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தூர் பதியனுக்கு, சேவற்கொடி அழகனுக்கு, என் சிந்தைவாழ் செல்வனுக்கு வாழ்க மகனே. இந்தாங்க, சென்று வாருங்களப்பா. அன்னதானம் சாப்பிட்டு போங்க, பக்கத்தில் வாங்க. திருநீர் பூச வேண்டாமா? வாழ்க மக்களே வாழ்க. கருப்பசாமி, என் கல்வியை பூர்த்தியாக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு கேட்டு வந்தது யாரு? நீங்களா? என்னடா படிக்கிறீங்க? கால் நின்றுட்டு வாங்க செல்ல மக்களே, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? சுவாமியே, என்ன இவங்க வந்து நான் ஐயப்ப சாமியை கூப்பிட்றேன், என்ன விஷயம்? டேய், சபரிமலைக்கு போயிருக்கியா? எத்தனை வருஷம் போன நீ? நீ வந்த உடனே சாமி ஐயப்பன் வந்து இருமுடியோடு நிற்கிறாரடா. இந்த பிள்ளைகளை நீட்ஸில் நான் பாஸ் ஆக்கி நீ நினைக்கிற உத்தியோகத்தையும் பலனையும் பெற வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும்? முடிச்சு தந்துருந்தேன், கவலைப்படாத. உன் மனைவி ஆரோக்கியத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல. நல்லாக்கி தரேன், வீட்டையும் முடிச்சு தரேன், பிள்ளைகள் படிப்பை ஆனந்தமாக்கி தரேன், இந்தா ஜெயிக்க வச்சு தாரேன். இன்னொரு 10 லட்சம் கையில் வேணும், அந்த பணத்தையும் உனக்கு தாரேன், பிடிச்சிக்கோ. வாடாக்கடா வாடா வா அப்படிடா. முக்கூடல் தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டிடா?
ரெண்டு பொண்டாட்டி சார்.
2 பொண்டாட்டி. நான் காரணத்தோட கேட்டிருக்கேன் பார்த்தியா? உனக்கு எத்தனை பொண்டாட்டிடா? இதுவரை ஒன்று,
ஒரே ஒரு
இதுவரை இதுவரை, அடுத்து எப்படியோ தெரியாது.
இவ்வளோதான்.
காலம் தான். சரி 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 சரி. என்னடா வேணும் தம்பி?
பையன் படிப்பு நல்லா இருக்கணும், தொழில் இதாக இருக்கணும்.
உன் பையன் படிப்பை வெற்றியாக்கி தரேன். 6 மாதமும் உன் தொழில் மேலே உனக்கு ஒரு சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. யாரோ எதிர்பார்க்காம ஒரு தடையை உருவாக்கி இருக்கிறாங்க. நமக்கு சரியில்லைங்கிற ஒரு சங்கடம் உனக்கு தோணிடுது. வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தேவதை கனவுலையும் நினைவிலையும் வந்து சேருவாள். ஆனால் இப்போ அது அறிகுறி காட்டாமல் கிடக்கு. அதனால் கொஞ்சம் வருத்தம் உனக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. அதனால் உங்களுக்கு தொழிலை உருவாக்கி தரேன். உன் பையனுடைய படிப்பை வெற்றியாக்கி ஆனந்தமாக்கி தந்தா போதுங்களா? இந்த அப்படி சந்தோஷமா இரு மகனே. ஒரு இடத்து மேலே உன் கண் நோண்டிக்கிட்டு இருந்துச்சே, அதை வாங்கலையாட? வாங்கி தரேன். இந்தா. வேற என்னடா வேணும்? ஒரு கேள்வி கேட்டுக்கா.
மனைவிக்கு நல்ல ஒரு இது இருக்கணும்.
ஆரோக்கியத்தை தாரேன், செல்வாக்காயிரு, சந்தோஷமாறு. 3 முறை என்னைய பார்க்கவா, முன்னேறிக்கா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.